Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டாப்புடைய கழுத்து பகுதி வந்து நமக்கு தகுந்த மாதிரி எப்படி இறக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வந்து வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற ரெடிமேடு டாப்பு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே மேல் பகுதியாக இருக்குது. இப்போ நம்ம அதை எப்படி நமக்கு தகுந்த மாதிரி இறக்க வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது நான் எடுத்திருக்கிற அளவு டாப்பை வந்து பார்த்திங்கன்னா ரெட்டையாக மடித்து பேக் சைடு வந்து கரெக்டாக ரெண்டு கழுத்து சைடும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து ரெடிமேடுடைய கழுத்து வந்து 3 இன்ச்சு இறக்கத்துக்கு தான் கழுத்துடைய நீளம் வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து நமக்கு இதில் எத்தனை இன்ச் அளவுகள் வேணுமோ நம்ம இந்த மாதிரி டேப்பை வச்சு அளந்துக்கலாம். நான் வந்து ஒரு 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ ஸ்கேல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ நேராக வச்சு பா கழுத்தாக டைமண்ட் ஷேப்பாக எந்த கழுத்து வேணுமோ நம்ம அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து பா கழுத்து தான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேல் வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் மேல் பக்கத்துக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துக்கும் கொஞ்சம் ஸ்கேலை வந்து கிராஸாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன் இல்லைங்களா. இந்த மாதிரி கிராஸாக வச்சு தான் நம்ம வந்து பானைக்குக்கு மார்க் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து கழுத்து வந்து அகண்டு வராமல் பேக் சைடு பார்க்கும்போது கச்சிதமாக கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஷோல்டர் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மார்க் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக கழுத்துடைய எண்டு வரைக்கும் நம்ம கட் பண்ணிடக்கூடாது. ஒரு 1/2 இன்ச் 1 இன்ச் வந்து ரெடிமேட்லேயே வந்து ஸ்டிச்சிங்கோடு வர்ற இடத்த வந்து நம்ம விட்டுறணும். அப்போ தான் ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து 2 பீஸ் எடுத்திருக்கேன். இது வந்து 1 இன்ச்லேருந்து 1.25 இன்ச் வரைக்கும் அகலத்தை வந்து நம்ம எடுக்கலாம். நான் வந்து 1.25 இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். கழுத்துடைய சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாத்துடைய நீளத்தை எடுத்துக்கணும். எனக்கு வந்து சேம் கலர் கிடைக்காதனால கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி கலர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்காக கட் பண்ண கிளாத்தை வந்து இந்த மாதிரி முன்பக்க கிளாத்து வந்து நமக்கு ஸ்டிச்சிங்கில் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். இப்போ வந்து ரொம்ப ஊசி மாதிரி இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு கிராஸ் பீஸை வந்து மடித்து வச்சுட்டு இப்போ ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம எடுத்துருக்கிற 1.25 இன்ச் கிராஸ் பீஸ் துணியை வந்து மடித்து வச்சுட்டு இப்போ நெக்கு அந்த கார்னர் வர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளிட்டை வந்து எடுத்துட்டு கரெக்டாக அந்த ஃப்ளிட்டு மேலே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுவும் பார்த்திங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போது ஒரு ஃப்ளிட்டு மேலே நம்ம ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு இன்னொரு கார்னர் சைடு வந்தாச்சு. அந்த இன்னொரு கார்னர் சைடும் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளிட்டு வச்சுட்டு நம்ம வந்து கிளாத்தை திருப்பி தான் அடிக்கணும். ஒரே மாதிரி அடித்தோம் அப்படின்னா அந்த பா சேஃப் வந்து வராது. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து கவனிக்கணும். கரெக்டாக கார்னர் இடம் வரும்போது நிப்பாட்டி நிப்பாட்டி நம்ம வந்து திருப்பணும். இப்போ வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராஸ் பீஸில் வந்து ஒரு 1/2 இன்ச் துணி மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் கிளாத்தை விட்டுருக்கேன். இப்போ நம்ம அந்த கார்னர் வந்து ஒரு ஃப்ளிட்டு வச்சு திருப்பணும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஸ்டிச்சிங் இருக்கிற இடம் வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி கட்டரோ சிசரோ வச்சு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து உள்பக்கமாக கிளாத்தை வந்து திருப்பும்போது நமக்கு வந்து இழுத்து பிடிக்காமல் கரெக்டாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம கிளாத் விட்டு அந்த 1/2 இன்ச்சு உள்பக்கமாக மடித்து இப்போ நான் மடிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிராஸ் பீஸை வந்து கரெக்டாக நம்ம வச்சுட்டு, அதாவது கிராஸ் பீஸ் நம்ம உள்ளே பிடிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் வந்து கொஞ்சம் சேஞ்சாக இருக்கிறதுனால சுத்தமாகவே நமக்கு வந்து வெளிப்பக்கத்தில் தெரியவே கூடாது. ஒரு நூல் இன்ச்சுக்கு நமக்கு வந்து டாப்புடைய கிளாத் வந்து உள்பக்கமாக பார்த்து இருக்கிற மாதிரியே நம்ம வந்து கொஞ்சம் இழுத்து வச்சு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த ஃபினிஷிங் பண்ணினதுக்கு பிறகு நீங்கள் சாதாரணமாக இந்த மாதிரி பாக்கழுத்தாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி விட்டுக்கலாம். இல்லை இதில் ஏதாவது டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நம்ம வந்து டிசைன் வச்சுக்கலாம். இது வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வந்து கைப்பகுதிக்கு வந்து சிறுசு பண்ணி ஆல்ட்ரு பண்ணியிருந்தேன். அந்த கிளாத் இவ்வளோ தான் இருந்துச்சு. அதனால் இந்த கிளாத்தில் என்ன டிசைன் வைக்கலான்ட்டு யோசனை பண்ணிவிட்டு ஒரு 1.25 இன்ச்சுக்கு நான் வந்து கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ரொம்ப நமக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே ஸ்டிச்சிங் இருக்குது, கிளாத் இருக்குது அப்படின்னா நம்ம திருப்பி கிளாத்தை உல்ட்டாவாக திருப்பும்போது என்ன ஆகும் பார்த்திங்கன்னா உருண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு வந்து தையலை ஒட்டி நம்ம ஸ்டிச்சு கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து சீக்கிரம் அந்த பைப்பிங் துணி வந்து பிரிஞ்சிரும். அதனால் அது கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த மாதிரி உல்ட்டாவாக ஒரு பின்னை வச்சு நம்ம இந்த கிளாத்தை திருப்பிக்கலாம். இப்போ நான் திருப்பினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைப்பிங் கிளாத்தை வந்து ரெட்டையாக மடித்து வச்சுக்கிறேன். ரெட்டையாக மடித்ததுக்கு பிறகு இதை கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு திரும்பவும் எனக்கு இன்னும் 2 பீஸ் தேவைப்படுது. அதனால் நான் வந்து ஒரு இன்ச்சுக்கு சைஸு கம்மியாக இருக்கிற மாதிரி கிளாத்தை வந்து திரும்பவும் மடித்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது சின்ன பீஸ் 2, பெரிய பீஸ் 2, இந்த மாதிரி 4 பீஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த 4 பீஸை வந்து கழுத்துடைய, அதாவது ரெடிமேட் டாப்புடைய கழுத்துடைய உள்பக்கத்தை வந்து நம்மளை பார்த்த மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து எந்த ஷேஃபில் நமக்கு கிளாத் வேணும் அப்படிங்கிறத வந்து வச்சு பார்த்துக்கலாம். அதே மாதிரி எந்த டிஸ்டன்ஸும் அளவுகளும் நமக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னதாக கொஞ்சம் வச்சுட்டு ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒரு சின்ன கேப், ஒரு 1/4 இன்ச்சு கேப் இருந்தால் போதும். அந்த டிஸ்டன்ஸில் வச்சு ஃபஸ்ட்டு பெரிய கிளாத்தை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததான் நமக்கு எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அடுத்த கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அப்படியே அந்த கார்னர் சைடு வரைக்கும் ஸ்டிச்சிங் வெளியே எடுக்காமல் அப்படியே நம்ம திருப்பிக்கலாம். இப்போ எல் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இந்த கார்னர் இடத்துல துணி வந்து ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணிடக்கூடாது. ரொம்ப லூஸாக இருந்தாலும் நம்ம கழுத்தில் போட்டு பார்க்கும்போது அந்த டிசைனுக்கு வச்ச பைப்பிங் துணி மட்டும் தூக்கிட்டு இருக்கும். அதனால் கழுத்தோட சேஃப் அந்த கார்னருக்கு உண்டான அளவுகள் எந்த அளவு வருதோ அந்த அளவுக்கே நம்ம வந்து கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஒரு சைடில் எந்த அளவுக்கு வந்து நம்ம ரெண்டு கார்னரையும் பைப்பிங் கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணோமோ அதே அளவுக்கு தான் இன்னொரு கார்னர் சைடுலேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். கார்னர் இடம் வரும்போது எல்லாமே ஊசி உள்பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து கிளாத்தை வந்து திருப்பி திருப்பி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ எந்த அளவு டிஸ்டன்ஸ் வேணுமோ அந்த அளவு வச்சுட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த ஃபினிஷிங் வந்து பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் வந்து இதுதான். இதே மாதிரி தான் நான் வந்து இன்னொரு டாப்பையும் வந்து வி ஷேப்பில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதை வந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த மாதிரி வந்து ரெடிமேடாக வர்ற டாப்பில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைனில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். Thank you.